Hi guys, welcome to Cinetimesbabu family. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பத்தூர் மாவட்டம் Natrampalli யில் இருக்க குவாலிட்டி மீன் வறுவல் கடைக்கு தான் இங்கே வந்திருக்கோம். இந்த கடையில் அப்படி என்ன தான் ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடிவேல் சொல்கிற மாதிரி இங்கே கிடைக்காத மீனே இல்லைங்க. கடல் மீன் இருக்குது, வவ்வால் மீன் இருக்குன்றாங்களே, அந்த மாதிரி தான். ஸோ ஃபஸ்ட்டு இந்த கடையில் என்னென்ன மீன் இருக்குது அப்படின்னு ஒரு கிளான்ஸ் பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது சொல்கிறதுக்கே எனக்கு மூச்சு வாங்குங்க. அந்த அளவுக்கு வெரைட்டியாக வச்சுருப்பாங்க. எல்லா வகையான கடல் மீன்களும் ஒரு இங்கே கிடைக்கும். அரௌண்ட் ஒரு 14 வகையான கடல் மீன்களும் இங்கே வந்து ஈவினிங் நேரில் வந்து பொரிச்சு தருவாங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக நண்டு, நெத்திலி, மத்தி, கனவா, சங்கரா, அயலக்கன்னி, நகரா, மஞ்சள் பாறை, ஷீலா, கிழங்கா, சின்ன வஞ்சரம், எறா, பிளாக் வவ்வால், பாப்லெட் மீன், கெண்டை, அதே மாதிரி பார்த்திங்கன்னா திருக்க மீன். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பல வகை கடல் மீன்கள் வந்து இங்கே ஒரே இடத்துல வந்து கிடைக்கும். ஒரே இடத்துல எல்லா மீனும் நீங்கள் பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு பிடிச்ச மீனை இங்கேயே வந்து பொரிச்சு தருவாங்க. உங்களுக்கு அதே மாதிரி தவால வேணும்னா தவாலையும் போட்டு தருவாங்க, இல்லை எண்ணெயில் போடணுனாலும் எண்ணெயிலையும் போட்டு தருவாங்க. ஸோ நீங்கள் எந்த மாதிரி கேட்குறீங்களோ அந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து இங்கே பொரிச்சு தருவாங்க. நீங்களும் என்ஜாய் பண்ணி சாப்பிடலாம். முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து பார்த்திங்கன்னா நாம் மட்டும் கிடையாது, சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரையும் யாருனாலும் இந்த மீன் உணவு வந்து சாப்பிட்லாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே அதிகமாக கலர்ஸ் யூஸ் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி வந்து மசாலா ஐட்டம் வந்து ரொம்ப கம்மியாகவே இருக்கும். காரமும் அதிகமாக இருக்காதுங்க. என்ன நினச்சி கூட பார்க்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு ரொம்ப நல்ல உணவு, ஆல்மோஸ்ட் டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அது சொல்கிறதுக்கான வார்த்தையே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குழந்தைங்க முதல் கொண்டு பெரியவங்க வரையும் எல்லாமே வந்து விரும்பி சாப்பிட்லாம், நம்பி சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு டேஸ்ட்டும் இருக்கும். அதே மாதிரி எந்த ஒரு உடம்புக்கு வந்து எந்த ஒரு அஃபெக்ட்டும் ஆகாது. ஏன்னா ஸ்ட்ரீட் ஃபுட் அப்படின்னு எடுத்துக்கணுன்னாவே பார்த்திங்கன்னா உடம்புக்கு வந்து அது ஒரு நாள் சாப்பிட்டாலே அது பயங்கர கேடு கேடு தான். ஆனால் பட் வந்து இந்த கடல் உணவு இவங்க வந்து ரொம்ப சேஃபாக, அதுவும் பார்த்திங்கன்னா டஸ்ட்டு படாத அளவுக்கு இவங்க வந்து கவர் பண்ணி தான் வச்சுருப்பாங்க. நீங்கள் போய் பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஸோ ஒரு ஒரு உணவும் ரொம்ப சேஃபாகவும் மக்களுக்கு வந்து ரொம்ப யூஸாக இருக்கணும், இதனால் எந்த ஒரு அஃபெக்ட்டும் ஆகிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு பொறுப்போடு செய்கிறாங்கன்னே சொல்லலாம். ஸோ ஒரு ஒரு மீனுக்கும் ஒரு ஒரு ரகம், ஒரு ஒரு டேஸ்ட் இருக்கும். அதையும் வந்து நம்மளுக்கு சொல்லி தான் வந்து அவங்களே செய்வாங்க. ஸோ நம்ம கூட அவங்க பேசுகிற விதம் தான் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரியே இருக்காது. அவர் ரொம்ப ஜாலியாக பேசிட்டு இந்த மீன் எப்படி இருக்கும், இந்த மீன் என்ன டேஸ்ட் இருக்கும், இதை தவாவில் போடலாமா இல்லை எண்ணெயில் போடலாமா, இந்த மீனை சாப்பிட்டா என்னென்ன நடக்கும், உடம்புக்கு என்னென்ன நல்லது வரும், இப்படியெல்லாம் சொல்லி நம்ம கிட்ட வந்து ஜாலியாக பேசிகிட்டே இருப்பார். புதுசாக பார்க்குற மாதிரியே ஒரு ஃபீல் இருக்காது. ஸோ நம்ம ரொம்ப நாளாக பழகின ஒரு ஃபீலோடு நம்ம கூட ஒரு கான்வர்சேஷன் டெவலப் பண்ணிகிட்டே அவர் வந்து பண்ணிகிட்டு இருப்பார். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆரம்பிக்கிறது 5 மணிக்கு தான். ஆனால் கூட்டம் வந்து கட கட கடன்னு வந்துடும். ஸோ ஏன்னா இங்கே ஸ்பெஷலாக கிடைக்கும். கடல் மீன்கள் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக கிடைக்கும். அது எல்லாருமே வந்து விரும்பி வாங்குறதுக்கே சீக்கிரமாக வந்துடுவாங்க. ஸோ நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக போங்க. ஏன்னா நான் நிறைய டைம் போயிருக்கேன். ஸோ விரும்பி நான் நிறைய டைம் வாவல் மீன் சாப்பிட்லாம், இல்லை கனவா சாப்பிட்லான்னு போவேன். பட் வந்து கிடைக்காது. ஏன்னா நான் போகிறதே 7:30 8:30 மணி போவோம், எல்லாமே காலியாகிட்டு இருக்கும். ஸோ அதனால் வந்து இங்கே ரொம்ப ஸ்பெஷலான கடை எங்கள் ஊரில் Natrampalli யில் இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ ஒரே தவால நீங்கள் பார்க்கலாம், பலவித மீன்கள் வந்து அப்படியே பொரிஞ்சிட்டு இருக்கும், வறுத்துட்டு இருப்பாங்க.
ஒரு பக்கம் கனவா இருக்கும், ஒரு பக்கம் நெத்திலி இருக்கும், ஒரு பக்கம் நண்டு இருக்கும், ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பாப்லெட் இருக்கும், ஒரு பக்கம் வந்து வஞ்சரம் இருக்கும். இது எல்லாமே யார் யார் என்ன கேட்குறாங்களோ அது வந்து தனித்தனியெல்லாம் போடாமல் ஒரே தவால அப்படியே அங்கங்கே போட்டு அப்படியே வேக வச்சு கொடுக்குறது அது தனி டேஸ்ட்னே சொல்லலாம். பயங்கரமாக இருக்கும். அதை பார்க்குறதுக்கே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும்ப்பா. சாப்பிடாதவங்களுக்கு சாப்பிட்ணுன்ற அந்த ஒரு உணர்வை ஏற்படுத்தும். அந்த அளவுக்கு வந்து அந்த ஒரு டேஸ்ட்டும் இருக்கும், பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாவும் இருக்கும். ஸோ பிடிச்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டியோடு பண்ணுற ஒரு விஷயம் தான். ஒரு ஒரு ஃபுட்டும் வந்து பார்த்திங்கன்னா நாம் என்ன தான் சேல் பண்ணாலும் மக்களுக்கு அது வந்து நல்லதாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சேஃபாக அந்த கவர் க்ளோஸ் பண்ணிட்டு பண்ணுறது எனக்கு ரொம்ப, ஏன்னா இது பஸ் ஸ்டாண்டில் தான் இருக்குது. ஸோ சில இடத்துலாம் பார்த்தீங்கன்னா ஃபுட்டை வந்து க்ளோஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. கடைக்கு நான் எப்போ போனாலே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு மீன்னா கனவா. ஸோ வாவல் மீன், கனவா மீன் ரொம்ப பிடிக்கும். ஸோ இங்கே வந்தாவே பார்த்தீங்கன்னா கனவா சாப்பிடாம போகவே மாட்டேன். ஸோ ஏன்னா அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், மசாலாவோடு இருக்கும். ஒன்று எண்ணெயில் போட்டு சாப்பிடலாம், இல்லை தவாவில் போட்டு சாப்பிடலாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இன்றைக்கி புதுசாக கனவா ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு திருக்க மீனும் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சின்னதாக வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். செம்ம டேஸ்ட்டுங்க, எழுந்து வரவே மனசில். நீங்களும் இங்கே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் Cinetimes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இதே வீடியோவை நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்துருக்கீங்க அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெய்லி உங்களுக்கு இந்த மாதிரி ஃபுட் அண்ட் ட்ராவல் வீடியோ உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you and thank you so much guys.